நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஓம் நம சிவாயா. இந்த ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமசிவாயத்தில் உள்ள சில நுண்ணிய சூட்சுமமான ஆற்றலுடைய பொருளை நாம் பார்க்கலாம். நமசிவாயா என்பது தூல பஞ்சாக்கரம் என்று பெயர். தூல பஞ்சாக்கரம் என்பது நா என்பது பூமி, மா என்பது நீர், சி என்பது நெருப்பு, வா என்பது காற்று, யா என்பது ஆகாயம். ஆக நமசிவாயா என்ற ஐந்து எழுத்து ஐந்து பூதங்களையும் தன்னுள் அடக்கியது என்று பார்க்கிறோம். அதேபோல் இந்த நா என்பது நகாரம் பொறுமையை குறைக்கும். இந்த மா என்ற மகாரம் மலத்தை குறிக்கும். இந்த சி என்ற சிகாரம் அறிவை குறிக்கும். இந்த வா என்ற வகாரம் அருளை குறிக்கும். இந்த யா என்ற அகாரம் சிவத்தை குறிக்கும். ஆக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி நமக்குள்ளே மனதை தெளிவாக்கி நமக்குள்ளே சித்தத்தை சுத்தப்படுத்தி நமக்குள்ளே பேரறிவாக ஏற்பட்டு அந்த அருள் சக்தியானது சிவத்தை காட்டுவதே இந்த நமசிவாய மந்திரத்தின் மூல பாடமாகும். இந்த மூல பாடத்திலிருந்து நீ நமசிவாயா மந்திரத்தை கற்றுக்கொண்ட பின் இந்த ஐந்து பூதங்களும் உனக்கு சேவை செய்யும் அளவுக்கு தன்னை கீழிறக்கி கொள்ளும். மண், நீர், வான், வழி, காற்று இந்த ஐந்து பூதங்களும் கலந்து தேக உடலில் உருக்கொண்டு வந்துள்ளதுதான் இந்த பஞ்சபூதமாகிய தத்துவம். இந்த பஞ்சபூத தத்துவம் நம்முடைய உடம்பிலேயே மாட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களும் நம்முடைய தேகத்திலேயே அபிமானித்து கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களின் வடிவங்களின் நோக்கமே இந்த தேகத்தை நம்மை சரி செய்து கொள்ளும் வகையில் நமக்குள்ளே அமைந்திருக்கிறது. இந்த நமக்குள்ளே அமைந்திருக்கிற இந்த தேகமானது மாமிச மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், காற்று மண்டலம், ஆகாய மண்டலம் என்று ஐந்து மண்டலங்களாக பிரிகிறது. அதை அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் என்று ஐந்து கோஷங்களாக பிரிக்கிறார்கள். அன்னமய கோஷம் என்பது நாம் உண்கின்ற உணவால் வருவது. மனமய கோஷம் என்பது நாம் சிந்தித்தலால் வருவது. பிராணமய கோஷம் என்பது நாம் விடும் பிராணாயாமத்தால் வருவது. மனோமய கோஷம் என்பது நாம் செய்கின்ற மூச்சு காற்றினால் நம்முடைய மனம் அடங்குவதற்கு ஏற்பட்ட கோஷமாகும். விஞ்ஞானமய கோஷம் என்றால் நூற்றி எட்டு அண்டங்களையும் தனக்குள் அடக்கி இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானமயமான அந்த நிலையை தனக்குள் ஏற்படுத்தி நம்முடைய சகசிராரம் என்ற தலைப்பகுதியில் அது அடங்கி இருப்பதாக மரபு சொல்கிறது. ஆக siddhargal இந்த ஐந்து எழுத்தினால் ஐந்து விவகாரங்களை கூறி, ஐந்து நிலைகளை கூறி, ஐந்து நிலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக தொழிற்படுத்தும் பொழுது ஏற்படக்கூடிய விவகாரங்களையும் நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஆக திரு ஐந்தெழுத்து என்பது நாம் சொல்லக்கூடிய மந்திர லிபியில், நாம் சொல்லக்கூடிய பீஜாட்சர வரியில் ஏற்படும் அதிர்வு அலைகளால் இந்த உலகமும் இந்த உலகில் உள்ள பொருள்களும் அதனில் அடங்கியிருக்கக்கூடிய சூட்சும உயிர்களும் ஒன்றுக்குள் ஒன்று தொடர்பு படுத்தக்கூடிய ஞான ரகசியமாகும். மேலும் இந்த பஞ்சாட்சர மந்திரமானது ஐந்து பூதங்களையும் தனக்குள் சர்வ வல்லமையாக அடக்கி வைத்து ஆளக்கூடியது. எவன் ஒருவன் பஞ்சாட்சர ஜபத்தில் வல்லுநனாக, நிபுணனாக, தத்துவனாக அதையே அடக்கி ஆண்டு கற்றுக்கொள்கிறானோ அவன் காலத்தை வென்றவனாகிறான். காலத்தை வென்றவனாகும் பொழுது காலம் அவனுக்கு கீழ் அடிபணிகிறது. காலம் அவனுக்கு அடிபணியும் போது காலமே அவனாக மாறிவிடுகிறான். அந்த காலத்தை வென்றவன் இந்த வாசியை தெரிந்தவன், அந்த காலத்தை வென்றவன் இந்த பஞ்சாட்சரம் தெரிந்தவன், அந்த காலத்தையும் வென்றவன் அந்த காலத்தில் உள்ள காலனையும் வென்றவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காலம், நேரம் இவையெல்லாம் நமக்குள் நாமே ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விவகாரங்களையெல்லாம் இந்த பஞ்சாட்சர மந்திரம் எரித்து அக்னியாக்கி பொசுக்கிறது. ஆகவே பஞ்சாட்சர மந்திரம் என்பது நகாரம், மகாரம், சிகாரம், வகாரம், யகாரம் என்று ஐந்து அட்சரங்களை உடையதாகும். இந்த நகாரம் என்ற அட்சரமானது நமக்குள் ஏற்படக்கூடிய தன்மை, நம்முடைய சொந்த இச்சை விருப்பு வெறுப்புகளை எல்லாம் அடங்கியது இந்த நகாரமாகும். மகாரம் என்பது நமக்குள் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மாயை, நமக்குள் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய மனம், மாயா வகைகளெல்லாம் உள்ளே புகுந்து இந்த மனதை சஞ்சலப்படுத்துகின்றதே, அதை கூற வந்த மகாரமாகும். இதை இந்த மகாரம் என்பதையும் இந்த நகாரம் என்பதையும் நாம் களைந்து விட வேண்டும். அது மலம், அது குற்றம். குற்றங்களை களைந்து விட்டால் நாம் ஒப்பற்ற உயரிய பேரானந்த சிகாரம் என்ற அறிவு, ஞானம், தெளிவு, வேதம் நமக்கு உண்டாகிறது. இந்த சிகாரத்தில் இருந்து கொண்டே நாம் தற்பெருமை, தற்சருக்கு, ஆணவம் இவை கை கொள்ளக்கூடாது என்பதற்காக அதற்கு அடுத்து வரக்கூடிய வகாரம் என்பது நமக்கு அனுக்கிரகிக்கும் சக்தியாக, அருள் சக்தியாக, தாய் சக்தியாக, வாலை சக்தியாக, பேரருள் சக்தியாக, நம்மை காக்கும் சக்தியாக, நம்மை எந்த விதமான துன்பங்களிலும் போகவிடாத சக்தியாக இந்த வகாரம் விளங்குகிறது. இந்த சிகாரமும் வகாரமும் சேர்ந்துதான் சிவா என்று வழங்குகிறது. இந்த சிவா என்ற எழுத்துதான் ஒப்பற்ற பஞ்சாட்சரம், நூற்றி எட்டு அண்டங்களையும் தனக்குள் அடக்கும் பஞ்சாட்சரம் என்று இந்த சிவசிவ என்ற வார்த்தைக்கு பொருள் சொல்கிறார்கள். திருமந்திரத்தில் வருகிறது, சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதிதானே என்று திருமூலர் தெளிவாக கூறுகிறார். ஆக சிவசிவ என்பது மகாமனு பஞ்சாட்சரம், உலகத்தையே அடக்கி வாழக்கூடிய பஞ்சாட்சரம். அத்தகைய பஞ்சாட்சரத்தை ஒருவன் வெறும் வார்த்தை அளவில், வெறும் சொல்லளவில் சொன்னால் அது பலிக்காது. அவனுடைய உடல், அவனுடைய மனம், அவனுடைய அறிவு, அவனுடைய உள்ளம், அவனுடைய ஐம்பொறிகள், அவனுடைய ஐந்தொழில்கள், அவனுடைய சித்தம், அவனுடைய புத்தி, இவையெல்லாம் அடக்கி ஆண்டு ஒருமையுடன் ஏகாந்தத்துடன் தன்னைத்தானே உணரக்கூடிய பக்குவத்துடன் உருக்கத்துடன் ஒருவன் சொன்னால் அதனுடைய பலனே தனியாகும், அதனுடைய பலனே வீரியமாகும், அதனுடைய பலனே விதையாகும், அதுவே மாபெரும் சக்தியாகும், அதுவே மாபெரும் சிவமாகும். சதாசிவமாக அவன் வாழ்வான். நுண்மா நுழைபுலங்கொண்டு நீ ஆராய்ந்து பார்த்தாயானால் உன்னுடைய சிவாய நம என்ற அந்த பஞ்சாட்சரம் உன்னையே மாற்றி உன்னையே ஒரு மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையாக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது. இத்தகைய மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையே ஆக்குகின்ற பொழுது நிச்சயம் உன்னை அது பாதுகாக்கும். அதில் எந்த விதமான ஐயமோ சந்தேகமோ கொள்ள வேண்டாம். இது தெளிவு, இது உண்மை, இது சத்தியம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.